சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் ஓய்வு எடுத்த இடம் எது தெரியுமா? திருமண தடை, மன அமைதி, வாழ்க்கை சிக்கல்கள் ஒரே தலத்தில் தீரும் சக்தி வாய்ந்த இடம் எது தெரியுமா? சென்னைக்கு மிக அருகில் இருக்கும் அற்புதமான சக்தி தலம் சிறுவாபுரி முருகன் கோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, முருகன் பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓம் சரவணபவ. சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் வரலாறு. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழகத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு முருகப்பெருமான் வேலேந்திய பாலசுப்பிரமணியராக வள்ளி தெய்வானை சமேதராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். புராண காலத்தில் தேவர்களை கொடுமைப்படுத்திய சூரபத்மனை முருகப்பெருமான் போரில் வதம் செய்தார். ஆனால் ஒரு அசுரனை வதம் செய்த பின் அந்த பாவத்தின் தாக்கம் முருகனையே சூழ்ந்ததாக கூறப்படுகிறது. முருகன் பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.